ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். Contact eight nine seven three nine six one zero one zero.
இது தமிழ்நாடா இல்லை கசாப்பு கடையா? கசாப்பு கடையில் கூட இந்த ஆடு மாடு கோழி ஒரு கருணையின் அடிப்படையில் ஐயோ பாவமே அப்படின்ற அடிப்படையில் அதை கொல்றாங்க. ஒரு உணவுக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு கருணையோடு அதை பண்ணுறாங்க. ஆனால் இந்த தமிழ்நாடு அப்படின்ற இந்த கசாப்பு கடையில் மனிதர்கள் ஈவு இறக்கம் எதுவுமே இல்லாமல் வெட்டி கொல்லப்படுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை பார்க்கும்போதே வந்து பயமாக இருக்குங்க. இந்த தமிழ்நாடு அப்படின்றது யாருக்குத்தான் பாதுகாப்பு? ஆ? இளைஞர்களுக்கு ஒரு பக்கம் கஞ்சா, ஒரு பக்கம் போதை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கட்சி நிர்வாகிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பாக சிறுபான்மை இனமான இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. நாற்பதுக்கு நாற்பது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணது யார் அப்படின்னா சிறுபான்மையினர் மக்கள். அதில் குறிப்பாக வந்து இஸ்லாமியர்கள். ஒரு ஃபுட்டேஜ் வந்தது, உலாவிட்டு இருந்தது. ஒரு பிரியாணி கடையில் பூந்து, ஒரு பட்ட பகலில் ஒரு பிரியாணி கடையில் பூந்து தாக்குறாங்க, கத்தி எடுத்து குத்துறாங்க. என்னடா சம்பவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தருமபுரியில் இந்த சம்பவம் நடந்திருக்குங்க. லக்கியம்பட்டி அப்படின்ற இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. புதுசாக உருவாக்கப்பட்ட, புதுசாக தொடங்கப்பட்ட, ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க ஏதோ வாப்பா பிரியாணியோ தொப்பி வாப்பா பிரியாணியோ, இது இஸ்லாமிய கடை, பிரியாணி கடை, ஒரு ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதில் முகமது ஆஷிக் அப்படின்ற ஒரு கிரில் மாஸ்டர், ஒரு இஸ்லாமிய ஒரு சகோதரன், ஒரு இஸ்லாமிய ஒரு இளைஞர் முகமது ஆஷிக். அவர் அந்த ஃபுட்டேஜில் பார்த்த நபர் தான் அவர். ஹோட்டலுக்குள்ளே பூந்து, அந்த கடைக்குள்ளே பூந்து ஒரு மஞ்சள் சட்டை பச்சை சட்டை ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து உட்கார வச்சு பேசுகிறாங்க. அவர் ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு. திடீர்னு ஒருத்தர் கத்தி எடுத்து சொருகுறான், பொருள் எடுத்து போடுறான். சிசிடிவி இருக்குது, என்ன நடக்கும் ஏது நடக்கும் எதை பற்றியும் கவலை இல்லை, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லாமே ப்ரீ பிளான்டோடு நடக்குதுங்க. அவனை கொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையே பண்ணியிருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு என்னடா சம்பவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த தாக்குதலில் அந்த முகமது ஆசிக் அப்படின்ற இஸ்லாமிய இளைஞர் இறந்துட்டார். சிகிச்சை பலனின்றி இறந்துட்டார். அவரை அந்த கடையிலேருந்து வெளியில தூக்கிட்டு போகிற சிசிடிவி காட்சியில் இப்போ வெளியாயிருக்கு. ம் ஏன் அந்த சம்பவம் நடந்தது, எதற்காக அந்த படுகொலை நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது காதல் விவகாரம். முகமது ஆசிக் அப்படின்றவர் சேலத்தில் ஓமலூர் அப்படின்ற பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவம் ஏதோ மருத்துவம் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் ஒரு பெண்ணை காதலிச்சிருக்காரு. இந்த விவகாரம் வீட்டுக்கு ரெண்டு வீட்டாருக்கு தெரியுது, குறிப்பாக பெண் வீட்டுக்கு தெரியுது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுது. இதே விவகாரம் மாப்பிள்ளை வீட்டுக்கும் தெரியுது. அவங்க ஏதோ விருப்பப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக இஸ்லாமியத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு குடும்பம் அவங்க இறங்கி வராங்க.
பசங்களோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பையனுடைய குடும்பத்தார் இறங்கி வராங்க. பொண்ணுடைய வீட்டார்கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே வந்து இது மாதிரி விருப்பப்படுறாங்க, நம்ம ஏதாவது பார்த்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அப்படி பேசும் பொழுது பெண் வீட்டார் எந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்னு பாருங்க. இருக்கவே கூடாது அந்த பையன் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. அதனாலேயே வந்து கூலிப்படையை ஏவி விட்டு அந்த பையன் வேலை செய்யக்கூடிய அந்த முகமது ஆஷிக் வேலை செய்யக்கூடிய இடத்துலயே ஆள் வச்சு குத்தி கொலை செய்யப்பட்டிருக்காரு. எதுக்காகடா இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கலப்பு திருமணம், மதம் விட்டு மதம் மாறி எப்படி வந்து என் தங்கச்சிக்கு நீ இவனா மாப்பிள்ளையா, ம் இவன் என் வீட்டு மாப்பிள்ளையா, எப்படி வந்து ஒரு துளக்க என் தங்கச்சியை இது மாதிரி காதலிக்கலாம், மனசை கலைக்கலாம், எப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூலிப்படையை ஏவி அந்த பொண்ணுடைய சகோதரர்கள், அவங்க கூட பிறந்தவங்க, அந்த பொண்ணுடைய கூட பிறந்தவங்க இது மாதிரி ஒரு கூலிப்படையை ஏவி அந்த முகமது ஆசிக் அப்படின்றவர் கொன்னே போட்டாங்க. நான் கேட்குறது என்ன அப்படின்னாங்க, இந்த சிறுபான்மை சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய திமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்த ஒரு சமூகம். அந்த சமூகத்திற்கு இந்த ஒரு நிலைமை, பட்டியல் சமுதாயத்திற்கு என்ன நிலைமை? அழகேந்திரன் தென் மாவட்டத்தில் கழுத்து அறுத்து வீசி படுகொலை செய்யப்பட்டார். என்ன காதல் விவகாரம். இப்படி ஒவ்வொரு தரப்புக்கும் எந்த ஒரு தரப்புக்குமே வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்குங்க. என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. இது நாடா இல்லை கசாப்பு கடையா அப்படின்னு இபிஎஸ் கேட்டது வந்து ஒரு மனசை வந்து பதபதைக்க தான் வைக்குது. ஒரு சாதாரணமாக இப்படி நம்ம நடந்து போகிறோம் அப்படின்னா நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்ற பயத்தில் தான் வாழணுமா? இந்த சட்ட ஒழுங்கு அப்படின்றது என்ன கன்றாவி, என்ன எந்த நிலையில இருக்கு அப்படின்னு பாருங்க. இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும், இது எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்கே நம்ம தலைவர் ரேஸ் ஓட்டுறதுலையும் ஃபார்முலாவை நடத்துறதுலாம் வந்து குறியா இருக்காங்க. இவ்வளோ சட்ட சீர்கேடு நடக்குது, இவ்வளோ படுகொலைகள் நடக்குது, எங்கே பார்த்தாலும் வெட்டுறாங்க. இதுதான் வந்து திமுக வந்து சட்ட ஒழுங்கு காப்பாற்றக்கூடிய லட்சணமாங்க. அவ்வளோ ஒரு வேதனைக்குரிய ஒரு ஆட்சியாக தான் இருக்குது. மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து உசுரை பிடிச்சிக்கிட்டு வாழ வேண்டிய சூழல்ல தாங்க இப்போ தமிழகம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய செய்திகள்லேருந்து நமக்கே தெரிய வர ஒரு உண்மையாகவும் இருக்குது. இப்போ வந்துட்டு கிளம்புறது நான் சதீஷ். பா.